அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறந்து போனவனுக்கு மகாலயம். நாளை புரட்டாசி மாத மகாலய அமாவாசை வருகிறதுங்க. முன்னோர் வழிபாடுக்குரிய ஒரு சிறந்த நாளாக பார்க்கப்படக்கூடிய இந்த மகாலய அமாவாசை அன்று நாம கடைபிடிக்க வேண்டிய முக்கிய வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், ஏழேழு ஜென்மங்கள் பாவம் தீரவும் நம்மளுடைய வாழ்க்கை செழுமை அடையவும் கஷ்டங்கள் தீரவும் முன்னோர் வழிபாட்டை எளிமையாக முறையான முறையில் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகாலய அமாவாசை அன்று நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, முக்கியமான செய்யக்கூடிய ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே SHIVANSHAKTHI JOTHIDAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலய அமாவாசையின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் அமாவாசை திதி கொடுத்தாலும் இந்த மகாலய அமாவாசை திதி கொடுப்பது காசி ராமேஸ்வரத்துல திதி கொடுப்பது போன்று ஆகும். அமாவாசை நாள்ல இறந்து போன முன்னோர்கள் பூமிக்கு வருவாங்க. அதாவது திதி கொடுக்கப்படாத முன்னோர்களுக்கு வழக்கமாக காசி ராமேஸ்வரத்துல சென்றுதான் திதி கொடுப்பாங்க. ஆனா அதனை இந்த மகாலய அமாவாசையில செய்யலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. மகாலய அமாவாசையில நூறு கோததானங்கள் செய்த பலனாக கிடைக்கும் அன்னதானம் செய்யலாம். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த மகாலய அமாவாசையில முன்னோர்களை நினைத்து அன்னதானம் வழங்கினா அவர்கள் நினைத்த அனைத்தும் நிறைவேறும். மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்க உகந்த நேரம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்தின் விசேஷங்கள்ல ஒன்று மகாலய அமாவாசை. புரட்டாசி மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் அப்படின்னு போற்றப்படுகிறது. தச்சாயன புண்ணிய காலமான ஆடி மாத அமாவாசை அன்று பித்ருக்கள் தங்கள் உலகங்கள்ல இருந்து புறப்பட்டு புரட்டாசி மாதம் பூ உலகுக்கு வந்து சேர்வாங்க. புரட்டாசி மாதம் அமாவாசை தினம் வரைக்கும் அவங்க நம்மோடு தங்கியிருக்கிறதா ஐதீகங்க. அதனால தான் இந்த பதினைந்து நாட்களுமே முன்னோர்கள் வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனா எல்லாராலையும் பார்த்தீங்கன்னா பதினைந்து நாட்களும் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னாலும் குறைந்தபட்சம் மகாலய அமாவாசை தினத்திலாவது முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டியது அவசியங்க. நாளை மகாலய அமாவாசை வருது. நாளை முழுவதும் அமாவாசை திதி இருக்கு. அதனால நாளை உச்சி வேளைக்கு முன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது விசேஷம். காலையில எழுந்து குளித்து நீராடிய பிறகு தர்ப்பணம் செய்து பிறகு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது அவசியம். நதிக்கரைகள்ல, சமுத்திர கரைகள்ல மகாலய அமாவாசை தர்ப்பணம் செய்யறது மிகவும் சிறப்பு. முடியாதவங்க வீட்டிலேயே செய்யலாம். எள்ளும் தண்ணீரும் எடுத்துக்கொண்டு முன்னோர்களின் பெயரை சொல்லி விடுவதன் மூலமா முன்னோர்களை எளிதாக திருப்தி செய்ய முடியும். மகாலய அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய தர்ப்பணம் பித்ருக்களின் ஆசையை பெற்று தரும். ஆண்டுதோறும் முன்னோர் வழிபாடு செய்யாதவர்கள் கூட இந்த நாள்ல செய்கிற போது ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். அமாவாசை தேதி தொடங்கக்கூடிய நேரம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று மதியம் பனிரெண்டு பதினாறு மணிக்கு. அமாவாசை திதி முடிவடையக்கூடிய நேரம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு அதிகாலை ஒன்று இருபத்தி மூணு. குதுப் முகூர்த்தம் காலை பதினொன்று ஐம்பது மதியம் பனிரெண்டு முப்பத்தி எட்டு வரைக்கும். ரோகிணி முகூர்த்தம் பனிரெண்டு முப்பத்தி எட்டு மணியில இருந்து மதியம் ஒன்று இருபத்தி ஏழு மதி மதியம் வரைக்கும். அதே போல மதிய நேரம் ஒன்று இரு இருபத்தி ஏழு முதல் மதியம் மூன்று ஐம்பத்தி மூணு வரைக்கும் மதிய நேரத்துல வந்து ரோகிணி முகூர்த்தம் இருக்கப்பெறுகிறது. அதே போல வந்து மேற்கு வங்காளத்துல மகாலய அமாவாசை நவராத்திரி பண்டிகையின் தொடக்கத்தை குறிக்குது. துர்கா தேவியின் பக்தர்கள் இந்த நாள்ல தான் துர்கா தேவி பூமிக்கு அவதரித்ததா நம்புறாங்க. மகாலய அமாவாசை அன்று ஒரு நதி அப்படி இல்லைன்னா குளத்தின் கரையில தெற்கு நோக்கி எள் மற்றும் பார்லி கலந்த தண்ணீரை தர்ப்பணமாக அர்ப்பணித்து பிராமணர்களுக்கு உணவளித்து தானம் பண்ணுங்க. முன்னோர்களுக்கு உணவளிக்க பசு, கடவுள்கள் மற்றும் தெய்வங்கள், காகம், நாய் மற்றும் எறும்புகளுக்கு வாழை இலையில பஞ்சபலி போக்க வ- வழங்கலாம். அதே மாதிரி இரவு இரவு நேரங்கள்ல ஆற்றங்கரையில விளக்குகளை தானம் செய்யலாம். மேலும் தங்களுடைய வீட்டில் தண்ணீர் சேமித்து வைத்திருக்கக்கூடிய இடத்துல எண்ணெய் விளக்கை ஏற்றுங்க. ஒரு அரச மரத்தின் அருகிலும் விளக்கை ஏற்றலாம். தங்கள் முன்னோர்களிடம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டு அவர்களின் ஆசிர்வாதங்களை பெறலாம். இந்த தவறை செய்யவே கூடாது. அதாவது மகாலய அமாவாசை நாள்ல தெரிந்த அல்லது தெரியாத எந்த ஒரு நபரின் உணர்வுகளையும் தவறுதலாக கூட புண்படுத்தக்கூடாது. வெறுப்பை வளர்த்து கொள்வதை தவிர்த்து கொள்ள வேண்டும். தங்களுடைய வீட்டில் தூய்மையை பாதுகாக்க வேண்டியது அவசியம். அதே போல மறந்து போனவனுக்கு மகாலயம் அப்படின்னு சொல்வதுண்டு. ஆண்டுக்கு ஒரு முறை இறந்து போன பெற்றோர்களுக்கு திதி கொடுப்பது அவசியம். ஆனா பெற்றோர் இறந்த நாள் திதி அறியாதவர்கள் மகாலய அமாவாசை நாள்ல கொடுக்கலாம். அதனாலதான் மறந்து போனவனுக்கு மகாலயம் அப்படின்னு சொல்றாங்க முன்னோர்கள். மகாலய அமாவாசை நாள்ல செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு இருபத்தி ஓரு தலைமுறை பித்ருக்களுக்கு வழிகாட்டும். அவர்கள் நற்கதி அடைவார்கள் என்கிறது சாஸ்திரங்கள். குறிப்பா இயற்கைக்கு மாறாக இறந்து போனவர்களின் ஆன்மா கடைதேற மகாலய அமாவாசை வழிபாடு மிகவும் உதவும். புரட்டாசி அமாவாசையில செய்யக்கூடிய தர்ப்பணம் அவர்களுக்கு திருப்தி அளித்து கடைத்தேற உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலய அமாவாசை தினத்தன்று நாம மறந்தும் செய்யக்கூடாது சில ஐந்து விஷயங்கள் முக்கியமா கடைபிடிக்கப்படுகிறதுங்க. அதுல முதல் விஷயம் அப்படிங்கிறது எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது. மகாலய அமாவாசை அன்று அந்தணர்களை வைத்து முறையாக தர்ப்பணம் சிரார்த்தம் செய்ய முடியல அப்படின்னாலும் வீட்டில் எளிய முறையில முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். இது நம்மளுடைய கடந்த கால கர்மாக்களின் சுமைகள்ல இருந்து விடுவிப்பதுடன் நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியை தரும். நம்மளுடைய மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி அவர்களை மனதுல நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு காசி மற்றும் கயா தலங்களை மனதுல நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். இரண்டாவது விஷயம் பிண்டதானம். தர்ப்பணம் கொடுக்கறதுல மிக முக்கியமானது தாங்க பிண்டதானம். மூன்று தலைமுறை முன்னோர்கள் அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒரு தலைமுறை முன்னோர்களை நினைத்து அந்த எண்ணிக்கையில கருப்பு எள், நெய், தேன் ஆகியவற்றை சாதத்துடன் கலந்து உருண்டைகளாக பிண்டம் பிடித்து வைத்து அதை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்த பிறகு அதை நீர்நிலைகளில் எடுத்து சென்று கரைக்க வேண்டும். மகாலய அமாவாசை என்று அழைக்கப்படும் இந்த பிண்டதானம் நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், வளர்ச்சியில இருக்கக்கூடிய தடை ஆகியவற்றை நீக்கிவிடும். முறையாக மந்திரங்கள் சொல்லி பிண்டதானம் அளிப்பது மிகவும் சிறப்புக்குரியது. மூன்றாவது தானங்கள். உணவுப் பொருட்கள் அப்படி இல்லைன்னா தேவையான பொருட்களை ஏழைகள், வயதானவர்கள் ஆகியோருக்கு தானமாக அளிப்பது மகாலய அமாவாசையில தவறாம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். ஆடைகள், பணம் போன்றவற்றை தானமாக அளிக்கிறதும் சிறப்பு. இது முன்னோர்களின் ஆசைகளை நம்முடைய குடும்பத்திற்கு முழுவதுமாக பெற்றுத்தரும். முன்னோர்களை நினைத்து அவர்களின் ஆன்மாக்களை சாந்தியடைய வேண்டும் அப்படின்னு நினைத்து இந்த தானத்தை செய்யும் போது முன்னோர்களின் மனம் மகிழ்ந்து அவர்கள் ஆசி வழங்குவாங்க. காகங்கள் மற்றும் பசுக்களுக்கு உணவளிப்பதும் மிகவும் சிறப்பான புண்ணிய பலன்களை தரும். நான்காவது தீபம் ஏற்றுவது. மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களின் படத்திற்கு பூ அப்படி இல்லைன்னா மாலை அணிவித்து அவர்களின் படத்திற்கு முன்பு தனியாக ஒரு மண் அகல்ல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இது முன்னோர்களின் மீதான மரியாதை மற்றும் அன்பை வெளிப்படுத்தும் சிறந்த முறை. மண் அகல்ல ஏற்ப ஏற்றப்படக்கூடிய தீபமானது நம்பிக்கை ஆன்மாக்களுடனான தொடர்பை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களின் படத்திற்கு முன் அமைதியாக சிறிது நேரம் அமர்ந்து மனதார அவர்களை நினைத்து நாம தெரியாமல் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பதுடன் அவர்களின் ஆசிகளை அருளும்படி கேட்க வேண்டும். ஐந்தாவது மந்திர ஜபம். மகாலய அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம். அது தெரியாதவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லியும் வழிபடலாம். அல்லது கருட புராணம், விஷ்ணு சகஸ்ர நாமம் போன்ற புனித நூல்களை படித்து இறைவனின் அருளை பெற முயற்சி பண்ணலாம். நம்முடைய முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு அமைதியும் நமக்கு துன்பங்கள்ல இருந்து விடுதலையும் தந்து காக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ள வேண்டும். மகாலய அமாவாசை அன்று நம்மளுடைய முன்னோர்களுக்காக செய்யப்படக்கூடிய பிரார்த்தனையும் முன்னோர்களை நினைத்து செய்யப்படக்கூடிய வழிபாடுகளும் அவர்களுடைய ஆன்மாக்களுடன் நமக்கு இருக்கக்கூடிய தொடர்பை வலுப்படுத்தும். இதனால் அவர்களினுடைய மனம் மகிழ்ந்து நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க.
அன்றைய தினம் அதிகாலை ஒன்று மூணு மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு வரைக்கும் அமாவாசை திதி இருக்கிறது. மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களுக்காக நாம செய்யக்கூடிய தர்ப்பணம், வழிபாடு, தானம் ஆகியவை அவர்களின் ஆன்மாவிற்கு அமைதி, யமலோக துன்பங்கள்ல இருந்து விடுதலை ஆகியவற்றை அளிக்கும். இதனால் அவர்களின் ஆன்மா மகிழ்ச்சி அடைந்து நம்மையும் நம்மளுடைய சந்ததிகளையும் மனதார வாழ்த்துவாங்க. இதன் காரணமாக நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம், சுபகாரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவை நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதனால முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கான மகாலய அமாவாசை அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம்.